Gig spark லேப்க்கு வரவேற்கிறோம். நாம எல்லாருமே வந்து வெற்றி, செல்வம், சந்தோஷம்னு இந்த மூணு விஷயத்தை தேடி ஓடிட்டு இருக்கோம். ஆனா இதுக்கான சாவி வெறும் கடின உழைப்புல மட்டும் இல்ல, நமக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்கிற ஒரு பிரம்மாண்டமான சக்தியில இருக்குன்னு சொன்னா எப்படி இருக்கும்?
இது ஒரு முக்கியமான கேள்வி. ஏன்னா நாம எப்பவுமே நமக்கு வெளியே இருக்கிற விஷயங்களை நம்ம சூழ்நிலையை மாத்துறதுலே குறியா இருக்கும்.
ஆமா,
ஆனா உண்மையான மாற்றம் வந்து நமக்குள்ள இருந்தா ஆரம்பிக்கணும்னு பல ஞானிகள் பல நூற்றாண்டுகளா சொல்லிட்டு வர்ற ஒரு விஷயம்.
கரெக்ட். இன்னைக்கு நாம அந்த உள்ளிருக்கும் உலகத்தை தான் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதுதான் ஆழ்மனம், அதாவது நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட்.
ம்
இதுக்காக ஜோசப் மர்ஃபியோட உலக புகழ்பெற்ற புத்தகங்கள்ல இருந்து நரம்பியல் பத்தின லேட்டஸ்ட் சயின்டிபிக் ரிசர்ச் பேப்பர்ஸ் வரைக்கும் பலதரப்பட்ட தகவல்களை உங்களுக்காக நாங்க திரட்டியிருக்கோம்.
நம்ம நோக்கம் ரொம்ப தெளிவானது. இந்த சக்தி உண்மையிலே என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் என்ன, எல்லாத்துக்கும் மேல உங்க தொழில், உங்க பொருளாதாரம், உங்க ஒட்டுமொத்த வாழ்க்கையும் மாத்தி அமைக்க இந்த சக்தியை நீங்க எப்படி ஒரு கருவியா பயன்படுத்தலாம் அப்படின்றத பத்தி ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா. சரி, முதல்ல இது என்னன்னு கொஞ்சம் சிம்பிளா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். நம்ம மனச ஒரு பெரிய கப்பலுக்கு ஒப்பிடலான்னு வைங்களேன்.
ஓகே.
நம்ம சிந்தனை மனம், அதாவது கான்ஷியஸ் மைண்ட் தான் அந்த கப்பலோட கேப்டன். எங்க போகணும், என்ன செய்யணும்னு அவர்தான் கட்டளை போடுவார்.
சரி.
ஆனா அந்த ஆழ்மனம் தான் கப்பலோட என்ஜின் ரூம்.
என்ஜின் ரூமா?
ஆமா, அங்க இருக்கிற ஆயிரக்கணக்கான மாலுமிகள், அந்த பிரம்மாண்டமான என்ஜின் முழு இயக்கமும் அங்கதான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வேலைய அதுதான் செய்யுது. ஆனா நம்ம கண்ணுக்கு தெரியறதில்ல. இது எனக்கு புரியுது. தினமும் ஆபீஸ் போற அதே வழியில கார் ஓட்டிட்டு போகும்போது நம்ம கவனம் வந்து போன்ல பேசுறதுலயோ இல்ல பாட்டு கேக்குறதுலயோ இருக்கும்.
ம்.
ஆனா நம்ம கையும் காலும் ஆட்டோமேட்டிக்கா கரெக்டான நேரத்துல பிரேக் பிடிக்கும், கியர் மாத்தும், வளைவுல திருப்பும். அப்போ அந்த காரை யார் ஓட்டுறா?
அங்கதான் உங்க ஆழ்மனம் வேலையை செய்யுது. அறிவியல் இத வந்து அடாப்டிவ் அன்கான்ஷியஸ் அப்படின்னு சொல்லுது.
Adaptive unconscious.
ஆமா, நம்ம விழிப்புணர்வுக்கு வெளியில இருந்து செயல்படுற ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி. இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் வேலைகள் எல்லாம் அது பாத்துக்கிறதால தான் நம்ம கான்ஷியஸ் மனசால புதுசா ஒரு விஷயத்தை கத்துக்கிறது, கணக்கு போடுறது மாதிரியான கடினமான வேலைகள்ல கவனம் செலுத்த முடியுது. இது ஒரு வகையான ஆட்டோமேஷன்.
ஓகே, அந்த பேர் தெரிஞ்சுக்கிறது எனக்கு ஏன் முக்கியம்? என்னோட அன்றாட வாழ்க்கையில இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது? உங்ககிட்ட ஏற்கனவே இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கணும்.
சரி, நம்ம நோக்கம் வந்து அந்த ஆட்டோ பைலட்டோட சண்டை போடுறது இல்ல. அதுக்கு ஒரு புது சிறந்த டெஸ்டினேஷனை கொடுத்து ரீப்ரோக்ராம் பண்றது தான். இங்கதான் ஜோசப் மர்ஃபியோட ஒரு அருமையான கருத்து வருது. அவர் ஆழ்மனத்தை ஒரு வளமான தோட்டம்னு சொல்றாரு. வளமான தோட்டமா? அதாவது அதுல எது போட்டாலும் முளைக்குமோ சொல்றீங்களா? சரியா சொன்னீங்க. அந்த தோட்டத்துக்கு இது நல்ல விதை, இது கெட்ட விதைன்னு பிரிச்சு பார்க்க தெரியாது. அதுக்கு தர்க்கம் எல்லாம் கிடையாது.
ஓ,
நீங்க நம்பிக்கையோட விதைய விதைச்சாலும் சரி, பயத்தோட விதைய விதைச்சாலும் சரி, அது கேள்வி கேட்காம அதை முளைக்க வைக்கும். கொடுக்கப்பட்ட கட்டளையை நிறைவேற்றுறது மட்டும்தான் அதோட ஒரே வேலை.
அப்போ நம்ம எண்ணங்கள் தான் அந்த விதைகள்னா அது எப்படி ஒரு பெரிய மரமா வளருது? இது ஏதோ மேஜிக் மாதிரி கேக்குதே. இதுக்கு பின்னாடி ஏதாவது உண்மையான அறிவியல் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. நீங்க கேக்குறது தான் இந்த உரையாடலோட மையப்புள்ளியே. மர்ஃபி இத ஆழ்மனதில் பதிய வைப்பது அப்படின்னு சொன்னார்.
ம் இம்ப்ரெசிங் த சப்கான்ஷியஸ்.
ஆமா, அதாவது திரும்ப திரும்ப நினைக்கிற எண்ணங்கள் ஆழ் மனசுல பதியும்னு சொன்னார். எழுபது வருஷத்துக்கு முன்னாடி அவர் உள்ளுணர்வா சொன்ன இந்த விஷயத்துக்கு இன்னைக்கு நவீன அறிவியல் ஒரு அழகான பேர் வச்சிருக்கு, நியூரோபிளாஸ்டிசிட்டி.
ஒரு நிமிஷம், நியூரோபிளாஸ்டிசிட்டியா? அப்ப நம்ம மூளை ஒரு கல்லு மாதிரியா இறுக்கமானது இல்ல, அத மாத்தி அமைக்க முடியும்னு சொல்றீங்களா?
நூறு சதவீதம். அதுதான் இதுல இருக்கிற மிகப்பெரிய புரட்சி. நியூரோபிளாஸ்டிசிட்டியோட அடிப்படை விதி ரொம்ப சிம்பிள். ஒன்றாக செயல்படும் நியூரான்கள் ஒன்றாக பிணைக்கப்படுகின்றன.
Neurons that fire together wire together. இது கேட்க நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில இதுக்கு என்ன அர்த்தம்?
இத இப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு அடர்ந்த காட்டுல நீங்க முதல் தடவை ஒரு இடத்துக்கு போகும்போது வழியே இருக்காது. கஷ்டப்பட்டு புல்ல விளக்கிட்டு போவீங்க.
ஆமா.
அதே வழியில ரெண்டாவது தடவை, மூணாவது தடவை போகும்போது மெல்லமா ஒரு சின்ன தடம் உருவாகும். நீங்க தினமும் அதே வழியில நடக்க ஆரம்பிச்சா கொஞ்ச நாள்ல அது ஒரு தெளிவான பாதையா மாறிடும்.
ஓ, அப்போ நம்ம மூளையில இருக்கிற நரம்பு செல்களுக்கு நடுவுல நம்ம எண்ணங்கள் இந்த மாதிரி பாதைகளை உருவாக்குது.
அதேதான். நீங்க ஒரு எண்ணத்தை, குறிப்பா ஒரு பலமான உணர்ச்சியோட திரும்ப திரும்ப நினைக்கும்போது மூளையில அந்த எண்ணத்துக்கான நரம்பியல் பாதை ஒரு தார்ச்சாலை மாதிரி வலுவாகுது.
தார்ச்சாலையாவே மாறிடுமா?
ஆமா. ஒரு கட்டத்துல அதுதான் உங்க மூளையோட இயல்பான பாதையா, அதாவது டிஃபால்ட் ரெஸ்பான்ஸா மாறிடும். சுருக்கமா சொன்னா உங்க மூளையோட சாஃப்ட்வேரை நீங்களே மாத்தி எழுதுறீங்க.
வாவ்!
ஒரு புது பழக்கத்தை உருவாக்க இருபத்தொன்னுல இருந்து அறுபத்தாறு நாள் ஆகும்னு சொல்றாங்களே, அதுக்கு காரணம் இந்த நரம்பியல் பாதைகளை உருவாக்குறதுக்கு இவ்வளவு காலம் தேவைப்படுறது தான்.
இதுவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
இதுல இன்னும் ஒரு ஆழமான விஷயமும் இருக்கு. அதுதான் தீட்டா அலைநிலை. ஆமா. குறிப்பா நம்ம குழந்தை பருவத்துல, அதாவது ஜீரோ டு செவன் வயசு வரைக்கும் நம்ம மூளை பெரும்பாலும் இந்த தீட்டா அலைநிலையில தான் இயங்கும். இது ஒரு மாதிரி ஹிப்னாட்டிக் நிலை.
ஹிப்னோட்டிக் நிலையா?
ஆமா. அப்போ நம்ம தர்க்கமனம் முழுசா வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. அதனால நம்மள சுத்தி நடக்கிறத, நம்ம அப்பா அம்மா சொல்றத, நாம பாக்குறத எல்லாம் கேள்வி கேட்காம ஒரு ஸ்பாஞ்சு மாதிரி அப்படியே உள்வாங்கிக் கொள்வோம்.
அதனாலதான் சின்ன வயசுல கேட்ட விஷயங்கள்லாம் மனசுல ஆழமா பதிஞ்சிடுதா?
மிகச்சரியா சொன்னீங்க. பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம், வெற்றியெல்லாம் நமக்கு கிடைக்காது, உறவுகள்லாம் இப்படிதான் இருக்கணும்னு நமக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அப்போதான் நம்ம ஆழ்மனதின் விதிப்புத்தகத்துல எழுதப்படுது.
Subconscious rule book.
ஆமா. இன்னைக்கு நாம எடுக்கிற பல முடிவுகளுக்கும் நமக்கு இருக்கிற பல தடைகளுக்கும் இந்த குழந்தை பருவ புரோகிராமிங் தான் காரணம்.
அட கடவுளே, நம்ம மூளைய நாமளே ரீவயர் பண்ண முடியுங்கிறதே ஒரு பெரிய விஷயம். சரி, இந்த தியரி எல்லாம் போதும், விஷயத்துக்கு வருவோம்.
நிச்சயமா.
இந்த சக்தி வாய்ந்த இன்ஜினை வச்சு ஒரு தொழில் தொடங்குறது, பண பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வர்றது, ஜெயிக்கிறது, இதுக்கெல்லாம் எப்படி பயன்படுத்துறது?
இதுக்கு சில எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த நுட்பங்கள் இருக்கு. இதுல முதல் மற்றும் அடிப்படையான நுட்பம் உறுதிமொழிகள் மற்றும் திரும்ப திரும்ப சொல்லுதல்.
Affirmations and repetition.
ஆமா, இது நேரடியா நியூரோபிளாஸ்டிசிட்டியை பயன்படுத்துற ஒரு டெக்னிக்.
ஆனா இதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. நான் முன்னாடி இந்த மாதிரி உறுதிமொழிகளை முயற்சி செஞ்சிருக்கேன். கண்ணாடி முன்னாடி நின்னு நான் ஒரு கோடீஸ்வரன் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
ஆனா என் உள் மனசு உடனே இல்ல, இது பொய், உன் பேங்க் பேலன்ஸ பாருன்னு சொல்லி கிண்டல் பண்ணுச்சு. அந்த முரண்பாட்டை எப்படி தாண்டி வர்றது?
இது ஒரு பொதுவான மிக முக்கியமான சிக்கல். நீங்க சொல்றதுக்கு பேர் காக்னிட்டிவ் டிசனன்ஸ். அதாவது உங்க தற்போதைய யதார்த்தத்துக்கும் நீங்க சொல்ற உறுதிமொழிக்கும் இருக்கிற இடைவெளி.
ஆமா, அந்த மோதல்.
அந்த மோதல் அந்த உறுதிமொழியோட சக்தியை குறைச்சிடும். இதுக்கு ஜோசப் மர்ஃபி ஒரு அருமையான தீர்வை கொடுக்கறாரு. உங்க தர்க்க மனசோட சண்டை போடாத, மென்மையான உறுதிமொழிகளை பயன்படுத்த சொல்றாரு.
மென்மையான உறுதிமொழிகளா? உதாரணத்துக்கு?
உதாரணமா, நான் கோடீஸ்வரன்னு சொல்றதுக்கு பதிலா என் முயற்சிகள் எல்லாவற்றிலும் இரவும் பகலும் நான் செழிப்படைந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம்.
ஆஹா, இது நல்லா இருக்கே. By day and by night I am being prospered. இது வந்து ஒரு செயல்முறையை குறிக்குது. இது என் மனசால எதிர்க்க முடியாது.
அதேதான். இந்த வாக்கியத்தை திரும்ப திரும்ப அமைதியா உணர்வுபூர்வமா ஒரு நாளைக்கு மூணு நாலு முறை சொல்லும்போது உங்க ஆழ்மனம் அதை ஒரு கட்டளையா எடுத்துக்கும்.
சரி.
அதுக்கப்புறம் செழிப்படைறதுக்கான வாய்ப்புகளை, யோசனைகளை, சரியான மனிதர்களை உங்க வாழ்க்கையில அது ஈர்க்க ஆரம்பிக்கும். இதுதான் அந்த புதிய தார்சாலையை உருவாக்குறதோட விளைவு.
சூப்பர். அடுத்த டெக்னிக் என்ன?
அடுத்தது இதை விட சக்தி வாய்ந்தது, காட்சிப்படுத்துதலின் சக்தி, the power of visualisation.
ம்ம்.
Murphy ஒரு மருந்தாளுநரோட கதையை சொல்றார். அவருக்கு சொந்தமா ஒரு மருந்தகம் ஆரம்பிக்கணும்னு பெரிய கனவு. ஆனா கையில சுத்தமா பணம் இல்ல.
அப்புறம் என்னாச்சு?
அவர்தான் இந்த டெக்னிக்கை பயன்படுத்தினார். தினமும் ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி தனக்கு சொந்தமா ஒரு கடை இருக்கிற மாதிரி கற்பனை பண்ண ஆரம்பிச்சார்.
மனசுக்குள்ளேயே வா.
ஆமா, அந்த கடையில அவர் வேலை செய்யற மாதிரியும், வாடிக்கையாளர்களுக்கு மருந்து கொடுக்கற மாதிரியும், பேங்க் அக்கவுண்ட்ல பணம் ஏறுறத பாக்குற மாதிரியும், அந்த வெற்றியோட சந்தோஷத்தை நிஜமாவே உணர்ந்தபடியும் மனசுக்குள்ள வாழ்ந்தார்.
இது ஒரு நல்ல கதை தான். ஆனா இது வெறும் அதிர்ஷ்டமா இருக்கலாம்ல. வெறும் கற்பனை பண்றதுக்கும் இந்த மாதிரி சக்தி வாய்ந்த காட்சிப்படுத்துதலுக்கும் என்ன அறிவியல் பூர்வமான வித்தியாசம்?
இதுதான் முக்கியமான கேள்வி. வித்தியாசம் அந்த உணர்ச்சியில இருக்கு.
இமோஷன்.
ஆமா, நம்ம மூளையால ஆழ தெளிவா உணர்ச்சிகளோட கற்பனை செய்யப்படுற ஒரு காட்சிக்கும் நிஜமா நடக்கிற ஒரு நிகழ்வுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பெருசா கண்டுபிடிக்க முடியாது.
அப்படியா?
நீங்க அந்த மருந்தாகத்தை வாங்கினதா நினைச்சு அந்த சந்தோஷத்தை உண்மையிலேயே உணரும்போது உங்க மூளை நீங்க நிஜமாவே ஜெயிச்ச மாதிரி டோப்பமைன் மாதிரியான ரசாயனங்களை சுரக்க ஆரம்பிக்கும். இந்த உணர்ச்சி தான் ஒரு சீல் மாதிரி அந்த எண்ணத்தை உங்க ஆழ் மனசுல ஆழமா பதிய வைக்குது.
வெறும் கனவுல இந்த உணர்ச்சி இருக்காது.
அப்போ அந்த மருந்தாளுநருக்கு கிடை கிடைச்சுதா?
கிடைச்சது. கொஞ்ச காலத்திலேயே அவருக்கு ஒரு பெரிய மருந்து கம்பெனில மாவட்ட மேலாளர் வேலை கிடைச்சது. நாலே வருஷத்துல தான் கனவு மருந்தகத்தை வாங்குற அளவுக்கு பணம் சேர்த்தார்.
பிரமாதம். அப்ப மூணாவது நுட்பம் என்ன?
மூணாவது நுட்பம் சரியான நேரத்தை பயன்படுத்துறது. அதாவது தூக்க நிலையை பயன்படுத்துறது.
Using the sleepy state.
ஆமா, ஆழ் மனசுல ஒரு விஷயத்தை பதிய வைக்கிறதுக்கு ஒரு கோல்டன் அவர் இருக்குன்னா அது தூங்க போறதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த அறத்தூக்க நிலை தான்.
ஏன் அந்த நேரம் அவ்ளோ முக்கியம்?
ஏன்னா அந்த நேரத்துல நம்ம தர்க்க மனம், அதாவது நம்ம கான்ஷியஸ் மைண்டுங்கிற கேட் கீப்பர் ஓய்வெடுக்க போயிடுவான்.
வாட்ச்மேன் தூங்கிடுவான்.
ஆமா, இது சாத்தியமா, இது நடக்குமா அப்படிங்கிற கேள்விகள், தடைகள் எதுவும் இருக்காது. அது மட்டும் இல்ல,
நம்ம மூளை இயற்கையாவே தீட்டா அலைநிலைக்கு போகும்.
எக்ஸாக்ட்லி. நாம முன்னாடி பேசணுமே, குழந்தை பருவத்துல இருந்த அதே சூப்பர் லேர்னிங் நிலை, எதை சொன்னாலும் அப்படியே உள்வாங்கிக்கிற அந்த ஸ்பாஞ்ச் மாதிரி நிலைக்கு நாம தினமும் இயற்கையா போறோம்.
ஓகே ஓகே
அந்த நேரத்துல செல்வம்ங்கிற வார்த்தையை ஒரு தாலாட்டு மாதிரி மெதுவா சொல்லிக்கிட்டே தூங்குறதோ, இல்ல உங்க ஆசை நிறைவேறிடுச்சுங்கிற உணர்வோட தூங்குறதோ மிக மிக சக்தி வாய்ந்தது.
இது எல்லாமே பணம், தொழில் வெற்றி மாதிரியான வெளி விஷயங்களுக்கு நல்லா இருக்கு. ஆனா சந்தோஷம், மன நிம்மதி மாதிரி உள் விஷயங்களுக்கு இந்த டெக்னிக்ஸ் பயன்படுமா?
நிச்சயமா முடியும். சந்தோஷம் ஒரு தேர்வு மட்டும் இல்ல, அது ஒரு பழக்கமும் கூட.
Happiness is a habit.
ஆமா, மர்ஃபியோட புத்தகத்துல ஒரு ஐரிஷ் விவசாயியோட கதை வரும். அவர் எப்பவும் சந்தோஷமா பாடிக்கிட்டே இருப்பார். அதோட ரகசியம் என்னன்னு கேட்டதுக்கு, இது ஒரு பழக்கம் தம்பி அப்படின்னு சொன்னார்.
ஒரு பழக்கமா?
அவர் நாற்பது வருஷமா தினமும் காலையிலயும் ராத்திரியிலையும் தன் குடும்பத்தையும் பயிர்களையும் கால்நடைகளையும் மனசார ஆசீர்வதிச்சு நன்றி சொல்றத வழக்கமா வச்சிருந்தாராம்.
ஓ, அப்போ திரும்ப திரும்ப நன்றி சொல்றது அவரை சந்தோஷமா இருக்க பழக்கப்படுத்திருச்சு.
ஆமா, அந்த தொடர்ச்சியான பயிற்சி நன்றியுணர்வையும் சந்தோஷத்தையும் அவரோட இயல்பா, அவரோட டிஃபால்ட் ரெஸ்பான்ஸா மாத்திருச்சு.
இதுக்கு பின்னாடியும் அறிவியல் இருக்கா?
நிச்சயமா. நம்ம மூளைக்கே இயல்பாவே ஒரு நெகட்டிவிட்டி பயாஸ் உண்டு. அதாவது பத்து நல்ல விஷயம் நடந்தாலும் ஒரு கெட்ட விஷயம் நடந்தா அதுல தான் கவனம் வைக்கும்.
ஆமா, அது உண்மைதான். ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட நாள் முழுக்க அதே யோசிச்சுட்டு இருப்போம்.
நன்றி சொல்றது மாதிரியான பயிற்சிகள் இந்த நெகட்டிவிட்டி பயாஸை எதிர்த்து போராடுற ஒரு வழி. நீங்க வேணும்னே நல்ல விஷயங்கள் மேல கவனத்தை திருப்பும்போது உங்க மூளையில பாசிட்டிவிட்டிக்குன்னு புது நரம்பியல் பாதைகளை உருவாக்குறீங்க.
சரி.
நாமும் இதை ஒரு தினசரி பயிற்சியாவே செய்யலாம். காலையில எழுந்ததும் கண்ணை மூடி இப்படி சொல்லலாம்: இன்னைக்கு நான் சந்தோஷத்தை தேர்ந்தெடுக்கிறேன். இன்னைக்கு நான் வெற்றியை தேர்ந்தெடுக்கிறேன். நாள் முழுக்க நான் உறுதியா சந்தோஷமா இருக்க போறேன்.
அப்போ பயம், கவலை மாதிரியான எதிர்மறை எண்ணங்கள் வரும்போது என்ன பண்றது?
ஒரு இருட்டான ரூம்ல இருந்து இருட்டை விரட்ட நீங்க இருட்டோட சண்டை போட முடியாது. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு விளக்கை ஏத்துறது தான்.
ஒலி வந்தா இருள் தானா போயிடும்.
அது மாதிரி ஒரு எதிர்மறை எண்ணம் வரும்போது அதோட மல்லு கட்டுறதை விட அதுக்கு பதிலா ஒரு நல்ல எண்ணத்தை அந்த இடத்துல வைக்கணும். இத தாட் ரீப்ளேஸ்மெண்ட்னு சொல்லுவாங்க.
அப்போ இந்த உரையாடலோட சாராம்சம் இதுதான்னு நான் நினைக்கிறேன்.
நம்ம மனசு நம்ம நினைக்கிறத விட பல மடங்கு சக்தி வாய்ந்தது.
நிச்சயமா.
நம்ம எண்ணங்களும் உணர்வுகளும் சும்மா வந்துட்டு போற மேகங்கள் இல்ல. அவை நம்ம ஆழ் மனச ப்ரோக்ராம் செய்யற கருவிகள். அந்த ப்ரோக்ராமிங் மூலமா நம்ம யதார்த்தத்தையே உருவாக்குது.
மிகச்சரியா தொகுத்தீங்க. பல நூற்றாண்டுகளா ஞானிகள் அவங்க மொழியில சொன்ன உனக்குள் இருக்கும் சக்திய இன்னைக்கு அறிவியல் அதோட மொழியில செல்ஃப் டைரக்டட் நியூரோபிளாஸ்டிசிட்டி அப்படின்னு உறுதிப்படுத்துது.
வாவ்!
இது மாயாஜாலம் இல்ல, இது ஒரு மெக்கானிசம். நம்ம நம்பிக்கைகள் தான் நம்ம பார்வையையும் நம்ம உடலையும் நம்ம யதார்த்தத்தையும் வடிவமைக்குது. ஆழ்மனம் வெறும் தகவல்களை சேமிக்கிற ஒரு ஹார்ட் டிரைவ் மட்டுமல்ல, அது ஒரு கிரியேட்டர், அது உருவாக்குகிறது.
நம்ம விருப்பங்களை ஆழ் மனசுல எப்படி பதிய வைக்கிறதுன்னு இவ்ளோ நேரம் பேசணும். ஆனா இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை சிந்திக்க வைக்கிற ஒரு கேள்வியோட விட நினைக்கிறேன்.
இது லிபர்ட் பரிசோதனை அப்படின்னு ஒரு பிரபலமான நரம்பியல் ஆய்வு சம்பந்தப்பட்டது.
லிபர்ட் எக்ஸ்பெரிமெண்ட்?
ஆமா, அந்த ஆய்வுல ஒரு ஆச்சரியமான விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. ஒருத்தர் ஒரு செயலை செய்யணும்னு நனவோடு முடிவெடுக்கிறதுக்கு சில மில்லி வினாடிகளுக்கு முன்னாடியே அதுக்கான மூளை செயல்பாடு தொடங்கிடுது.
என்ன சொல்றீங்க? நான் இப்போ என் விரல அசைக்க போறேன்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே என் மூளை அதுக்கான வேலையை ஆரம்பிச்சுடுதா?
ஆமா, இது ஒரு ஆச்சரியமான தத்துவார்த்தமான கேள்வியை எழுப்புது.
என்ன கேள்வி?
நீங்க உங்க ஆழ்மனதை இயக்குறீங்களா, இல்ல உங்க ஆழ்மனம் நீங்க நனவோட எடுக்கிறதா நினைக்கிற முடிவுகளையே இயக்குதா? உண்மையான நீங்கள் எங்கே தொடங்குகிறது?
இந்த கேள்வியோட உங்களை சிந்திக்க விடுகிறோம். Gig spark லேபில் இணைந்ததற்கு நன்றி. இந்த உரையாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா தயவு செய்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த உரையாடலில் சந்திப்போம்.